அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து my we three ஆட்ஸில் நிறைய பேத்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து my we three பற்றி போட்டிருக்கிறோம். ஸோ பேங்க் டீட்டெயில் எப்படி அப்டேட் பண்ணுறது, நீங்கள் வந்து எப்படி அப்கிரேட் ஆகுறது, உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து எப்படி எடிட் பண்ணுறது, நீங்கள் எப்படி வந்து இன்னொருத்தருக்கு ஐடி போட்டு கொடுக்குறது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பட் இருந்தாலுமே வந்து நிறைய பேத்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இந்த my we three பற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டுட்டோம். ஸோ ஒவ்வொரு வீடியோ கீழேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புது புது சந்தேகங்கள் வந்து ஒருத்தங்க கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ ஒரு முக்கியமான பத்து கமெண்ட்டை வந்து எடுத்து அந்த பத்து கமெண்ட்டுக்குமே வந்து அவங்க கேட்ட சந்தேகத்துக்கு வந்து நம்ம பதில் சொல்லி அவங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. உங்களுக்கும் my we த்ரீல வந்து ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய டவுட் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நீங்கள் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கான பதில் வந்து இதுக்கு அடுத்த வீடியோவில் வர்றது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்க, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்து நம்ம படிக்கலாம். சார், my we three ஆப்பில் என்னோட நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணட்டும், how to correction my spelling அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான என்னோட பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒருத்தங்க கிட்ட ஐடி வாங்க உங்களுடைய டீட்டெயில் கொடுத்து ஐடி கேட்டிருக்கீங்க, அவங்களும் வந்து ஐடி வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. பட் உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேமில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது எடிட் ப்ரொஃபைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவே வந்து போட்டாச்சு, இந்த ப்ரொஃபைலை வந்து எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு. ஸோ அந்த வீடியோஸை வந்து செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? வேணா நான் அந்த my we த்ரீக்கான பிளேலிஸ்ட்டோட லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கான வீடியோ நான் போடலை அப்படின்னா ஸோ நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து அதை கேளுங்க, அடுத்த வீடியோவில் கூட உங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஐடி போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபைலில் போய் எடிட் பண்ணி உங்களுடைய நேமை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு மெத்தடு. நீங்கள் ஏற்கனவே வந்து உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து எடிட் பண்ணி நீங்கள் ஏற்கனவே வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணி வச்சிட்டீங்க, பட் இருந்தாலுமே அந்த நேமை வந்து சேஞ்ச் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து மெனு ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் நிறையா வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். அந்த ஸ்டோர் டீட்டெயிலை வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்டேட்டு, உங்களுடைய சிட்டி எல்லாமே வந்து கேட்கும், டிஸ்ட்ரிக்ட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற ஊர் பக்கத்தில் என்னென்ன my we three ஸ்டோர்லாம் இருக்குதோ அது எல்லாமே வந்து அப்படியே முன்னாடி வந்து வரிசையாக வந்து லிஸ்ட் அவுட் வந்து பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் அந்த ஸ்டோர் எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதிலே அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, பேர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து நேரடியாக போக முடிஞ்சால் நேரடியாக போங்க, இல்லைனா கால் பண்ணி டவுட் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கூட கேட்கலாம். ஸோ அவங்க மூலமாக கூட உங்களோட ஸ்பெல்லிங்கை வந்து நீங்கள் திருத்தம் செஞ்சுக்கலாம். சரிங்களா? பட் அதுக்கு என்ன அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தப்பு அடுத்தடுத்து நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அந்த முந்நூறுரூவா சார்ஜ் வந்து கம்பெனிலேருந்து வச்சுருக்காங்க.
நீங்கள் வந்து உங்களுடைய நேமை வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா முந்நூறுரூவா பணம் கொடுத்து தான் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மித்தபடி நிறைய பேர் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் கேட்குறாங்க, யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய நேமை வேணால் கரெக்ஷன் பண்ணிக்கலாமே தவிர யூசர் நேமை வந்து கரெக்ஷன் பண்ணவே முடியாது. ஸோ அது வந்து ஃபிக்ஸ்டு தான். நீங்கள் ஒரு தடவை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன யூசர் நேம் போட்டிங்களோ அதுதான். ஸோ நீங்கள் நேமை தான் கரெக்ஷன் பண்ண முடியும், பாஸ்வேர்டை மாற்ற முடியுமே தவிர யூசர் நேமை வந்து உங்களால் மாற்றவே முடியாது, அது அப்படியே தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். ஆட்ஸ் வேலட் லிஸ்ட் அமௌண்ட்டு போயிட்டேன் bro, but you can apply after thirty days காட்டுது ப்ரோ. அதாவது வந்து இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து அவங்களுடைய பணத்தை வந்து வித்ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆட்ஸ் வேலட்டில் வந்து போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு முப்பது நாள் வந்து டைம் வந்து ஏதோ காட்டியிருக்குது. ஸோ இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வேலட்டில் வந்து ஒரு நூறுரூபா வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வித்ட்ராவலுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை வந்து வித்ட்ராவல் போட்டிருந்தீங்க அப்படின்னா திரும்படி ஒரு முப்பது நாள் வெயிட் பண்ணணும், சரிங்களா? முப்பது நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து உங்களால் வித்ட்ராவல் பண்ண முடியும். ஏற்கனவே நீங்கள் ஒரு நேற்று தான் வித்ட்ராவல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பத்து நாள்லேயே பதினஞ்சு நாள்லேயே மறுபடியும் வித்ட்ராவல் கொடுக்க முடியாது. நீங்கள் வித்ட்ராவல் கொடுத்ததுலேருந்து அடுத்த ஒரு முப்பது நாள் ஆனால் தான் முப்பத்தி ஓராவது நாள் தான் நீங்கள் ரெண்டாவது வித்ட்ராவலே கொடுக்க முடியும், சரிங்களா? இந்த இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேன் கார்டை வந்து நம்பரை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எடிட் ப்ரொஃபைலில் போய் அவங்களுடைய பேன் கார்டை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். ஸோ அவங்களுடைய பேன் நம்பரெல்லாம் வந்து கொடுக்கணும். செல்ஃப் டிக்ளரேஷன்லேயும் வந்து இது எல்லாத்தையுமே வந்து கொடுக்கணும். பேங்க் டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுத்து ஒரு தடவை மட்டும் சப்மிட் பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நிறைய பேர் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னா ஸோ பிளேலிஸ்ட்டு லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றும் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு டுட்டோரியல் வீடியோவை கொடுத்துருக்குறேன். ஸோ மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயிலு, உங்களுடைய பேன் கார்டு நம்பரு, இது எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ முப்பது நாளைக்கு ஒரு தடவை தான் நீங்கள் வித்ராவலும் கொடுக்க முடியும். இடையில வந்து ரெண்டாவது வித்ராவல் வந்து கொடுக்க முடியாது. மெயினாக வந்து நீங்கள் ஓஎம்ல வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தடவை தான் வித்ராவல் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ரெண்டாவது தடவை வித்ராவல் கொடுக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு முந்நூற்றறுபது ரூபா பணம் கொடுத்து நீங்கள் ஃபேஸ் கேர் பேக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் பிஎம்ஐ வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். பிஎம்ஐ வந்து நீங்கள் அப்கிரேட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி வந்து ஏழு ரூபாய் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் முப்பது நாளைக்கு ஒரு தடவை மாதம் மாதம் நீங்கள் வித்ராவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து எலிஜிபிளும் வந்து கிடைச்சிரும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். ப்ரோ, ஓஎம்லேருந்து பிஎம் ஆகுறதுக்கு ஒன் டைம் வித்ராவல் பண்ணியிருக்கணுமா சொல்லுங்கள். ஸோ நீங்கள் ஓஎம்ல வந்து இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பிஎம் ஆகிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி தான் ஒருத்தங்ககிட்ட இருந்து ஐடி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஐடி வாங்கின அன்னைக்கே கூட நீங்கள் பிஎம் ஆகிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் வித்ராவல் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் உடனே கூட பிஎம் ஆகலாம், இல்லை ஒரு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ இல்லை உங்களுக்கு எப்போ அந்த கம்பெனி மேலே நம்பிக்கை வருதோ அப்போ கூட நீங்கள் பிஎம் ஆகிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து வித்ராவல் கொடுத்தா தான் நீங்கள் வந்து பிஎம் ஆகணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன்லாம் இங்கே கிடையவே கிடையாது. உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு அப்கிரேட் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே இமீடியட்டாக வந்து நீங்கள் அப்கிரேட் ஆகிக்கலாம், சரிங்களா? அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். நீங்கள் சிஎம் ப்ரமோஷன் வாங்கிட்ட பின்னாடி ஒன் டேக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்துச்சு ப்ரோ?
ஸோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். சிஎம் வந்து ப்ரமோஷன் வந்து கிடையாது. சிஎம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா பணம் கொடுத்து அந்த நாற்பது பாக்ஸு ஆயுர்வேதிக் கேப்சூல் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நம்ம சிஎம்மாக வந்து அப்கிரேட் ஆகுறோம். சும்மாலாம் ப்ரொமோஷன் காண்டியெல்லாம் இது கிடையாதுங்க. நம்ம ஒன்றே கால் லட்ச ரூபா பணம் கொடுத்து கட்டினா மட்டும்தான் நம்ம சிஎம்மாக வந்து மாற முடியும், அப்கிரேடாக ஆக முடியும். சரிங்களா? நிறைய பேர் வந்து ப்ரொமோஷன் இது வந்து ரெஃபர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து சில்வரோ கோல்டோ இப்படி சிஎம்மோ வந்து அப்படியே அப்கிரேட் ஆகிக்கலாம் அப்படின்றப்பெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெஃபர் பண்ணுறது மூலமாலாம் வந்து யாருமே அப்கிரேட் ஆக முடியாது. நீங்கள் ஒரு தடவை வந்து அவங்க சொல்கிற ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக தான் நீங்கள் வந்து அப்கிரேட் ஆக முடியும். சரிங்களா? ஸோ அப்படி நான் வந்து சிஎம்மாக வந்து அப்கிரேட் ஆன புதுசில் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து நானூற்றி எண்பது ரூபா வந்து கிடச்சிது. சரிங்களா? சிஎம் ஆகிறது ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி யாருமே நினைக்க வேண்டாம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது நீங்கள் ஒரு பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறது மூலமாக நீங்கள் வந்து சிஎம்மாக வந்து அப்கிரேட் ஆகிக்க முடியும். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. நீங்களாக உங்கள் விருப்பத்தில் வந்து அப்கிரேட் ஆகுறது, பணம் கொடுத்து அப்கிரேட் ஆகுறது. சரிங்களா? ஓகேங்க. இப்போ அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். நான் ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர் தப்பாக போட்டு ஐடி கிரியேட் பண்ணிட்டேன். அவங்களுக்கு வேறு ஐடி போட்டு தந்து ஓப்பன் பண்ண சொல்லலாமா, இல்லை அந்த ஐடி போட்டு ஓப்பன் பண்ணி ஃபோன் நம்பர் மாற்றிக்கலாமா சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ஐடி போட ட்ரை பண்ணியிருக்கிறீங்க. அதில் வந்து நீங்கள் மொபைல் நம்பரை வந்து தப்பாக போட்டு ஐடி போட்டுட்டீங்க. சரிங்களா? இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னா நீங்கள் கேட்ட மாதிரியே கூட பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மொபைல் நம்பரை வந்து நீங்கள் மாற்றுறதுக்கு கூட நீங்கள் வந்து ஸ்டோர் டீட்டெயில், நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஸ்டோர் டீட்டெயிலில் போய் நீங்கள் அந்த ஸ்டோருக்கு போய் கூட நீங்கள் டேரெக்டாக வந்து ஃபோன் நம்பர் வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து முந்நூறுரூவா சார்ஜ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படி பணம் கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கரெக்டான மொபைல் நம்பரில் வந்து கரெக்டாக டைப் பண்ணி அதிலே வந்து இன்னொரு ஐடி போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வித்ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் அந்த ஃபோன் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். ஸோ self declaration அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கனாலோ இல்லை ஃபியூச்சரில் வந்து இவங்க ஏதாவது அப்டேட் கொடுத்தானாலுமே ஏதாவது ஒரு ஓடிபி வருது அப்படின்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். ஸோ நீங்கள் மொபைல் நம்பரை தப்பாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த ஓடிபி வராது. அந்த ஓடிபி உங்களால் என்ட்ரு பண்ணவும் முடியாது. ஃப்யூச்சரில் வந்து இது உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்டோர்லேயே கூட நீங்கள் மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் முந்நூறுரூவா பணம் கொடுத்து. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கரெக்டான மொபைல் நம்பரை கொடுத்து வேறு ஐடி கிரியேட் பண்ணி கூட வேறு ஐடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்க. இப்போ நம்ம அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். ஜிஎம்ல இருந்து சிஎம் ஆக முடியுமா ப்ரோ? ஜிஎம்ல இருந்து சிஎம்மும் ஆகலாம். ஸோ நீங்கள் டைமண்டாக இருந்தால் கூட சிஎம் ஆகலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இது வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து வேஸ்ட்டு தான். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு கோல்டு மெம்பர்லேருந்து நீங்கள் க்ரௌன் மெம்பர் மாறுறீங்க அப்படின்னா உங்களுடைய பணமும் வேஸ்ட்டு, உங்களுடைய டைமும் வேஸ்ட்டு. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஏற்கனவே கோல்டு மெம்பரில் வந்து இருக்கிறீங்க, ஏற்கனவே அது அதுக்குன்னு தனியாக முப்பதாயிரம் பணம் கட்டியிருக்கீங்க. அப்படி பணம் கட்டியிருக்க பட்சத்தில் உங்களுக்கு வந்து டெய்லி நூற்றி இருபது ரூபா வந்துக்கிட்டு இருக்குது.
ஸோ திரும்படி நீங்கள் வந்து சிஎம்மாக வந்து அப்கிரேட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அந்த முப்பதாயிரம் கழிச்சது போக அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா அமௌண்ட்டில் முப்பதாயிரம் கழிஞ்சது போக பேலன்ஸ் வந்து கட்டினா போதுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கட்ட முடியாது. நீங்கள் முப்பதாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் வந்து கோல்டு மெம்பருக்கு வந்து அப்கிரேட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு டெய்லி வந்து நூற்றி இருபது ரூபா வருது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் சிஎம்மாக வந்து அப்கிரேட் ஆகணும் அப்படின்னா திரும்படி நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் நீங்கள் ரெடி பண்ணி கட்டணும். ஏற்கனவே முப்பதாயிரம் கோல்டு கட்டிட்டீங்க, திரும்படி கோல்டுலேருந்து நீங்கள் சிஎம் போகணும் அப்படின்னா திரும்படி முதல்ல இருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா பணம் ரெடி பண்ணி தான் நீங்கள் சிஎம்முக்கு வந்து அப்கிரேட் ஆக முடியும். ஸோ அப்படி நீங்கள் ஆனீங்க அப்படின்னா அப்போ முதல்ல நீங்கள் முப்பதாயிரரூபா கோல்டு மெம்பருக்கு போட்ட அந்த முப்பதாயிரரூபா அமௌண்ட்டு வேஸ்ட்டு. சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. நான் இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். அந்த ஐடியை வந்து நீங்கள் அப்படியே வச்சுருங்க. கோல்டில் ஏற்கனவே நீங்கள் அப்கிரேட் ஆகிருக்கீங்க அப்படின்னா அந்த ஐடியை வந்து அப்படியே வச்சுருங்க. ஸோ நீங்கள் சிஎம்முக்கு வந்து இன்னொரு ஐடி போட போகிறீங்க அப்படின்னா எப்படியுமே நீங்கள் கோல்டில் இருக்கிற ஐடியை சிஎம் மாற்றணும்னா அதே ஒன்றே கால் லட்ச ரூபா செலவு பண்ணி தான் ஆகணும். அதுக்கு நீங்கள் இந்த கோல்டு வச்சுருக்க ஐடியை வந்து தனியாக வச்சுருங்க. இன்னொரு புது மொபைலு புது ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஐடி வந்து க்ரியேட் பண்ணி அதில் வந்து நீங்கள் சிஎம்மாக வந்து அப்கிரேட் ஆகிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா கோல்டுக்குன்னு தனியாக வரும். ஸோ அதில் வந்து நானூற்றி எண்பது ரூபா தனியாக வரும். அப்படின்னும் போது உங்களுக்கு என்னாச்சு, டபுள் அமௌண்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கோல்டுலேருந்து நீங்கள் டைரெக்டாக வந்து சிஎம் மாறுறது உங்களுடைய முப்பதாயிரம் ரூபா அமௌண்ட் வந்து வேஸ்ட் ஆகுற மாதிரி தான். சரிங்களா? அதனால் நீங்கள் வேறு ஃபோன் வேறு மொபைல் நம்பர் வாங்கி அதில் ஐடி போட்டு நீங்கள் அதில் வந்து தனியாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் சேம் நேம்லேயே உங்கள் சேம் அக்கௌண்ட் நம்பர்லேயே வந்து அதில் ஒர்க் பண்ண வேண்டாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேர் கொடுத்து அவங்களுடைய டீட்டெயிலில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய பேங்க் டீட்டெயில் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். How to send amount முந்நூற்றி அறுபது ரூபா டு கம்பெனி. அதாவது எப்படி வந்து இந்த முந்நூற்றி அறுபது ரூபா பணத்தை வந்து கம்பெனிக்கு சென்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் லிங்க் கீழே இருக்குது, அந்த வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். ஓகே ப்ரோ, இந்த கம்பெனி லைஃப் லாங் ரன்னிங்கில் இருக்குமா சொல்லுங்கள் ப்ரோ. ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி வந்து இருக்குது. ஸோ எனக்குமே வந்து ஸ்டார்டிங்கில் இந்த கேள்வி இருந்துச்சு, பட் இப்பயுமே இருக்குது தான். பட்டு இந்த கேள்விக்கான பதில் வந்து என்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கம்பெனி வந்து இன்னும் எத்தனை நாள் வந்து ரன் ஆகும், எத்தனை வருஷத்துக்கு வந்து இவங்க கொண்டு போவாங்க அப்படின்றது வந்து தெரியலை. பட்டு இது எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்ம ஒரு விஷயம் வந்து செய்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்பிக்கையில் தான் செய்கிறோம். அதே மாதிரி தான் நான் வந்து க்ரௌன் மெம்பருக்கும் வந்து அப்கிரேட் ஆகலை. ஸோ ஒரு நம்பிக்கையாக தான் இதை வந்து நான் செஞ்சேன். கண்டிப்பாக அந்த கம்பெனி எங்கேயும் போகாது, ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் வந்து நானே வந்து க்ரௌன் மெம்பருக்கு வந்து அப்கிரேட் ஆகியிருக்கேன். ஸோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ புதுசாக வந்து இந்த மைவி த்ரீ கம்பெனிலேருந்து நிறைய ப்ராடக்டெல்லாம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து ஒரு கம்பெனியில் வந்து வருமானம் தர்றாங்க. அப்படி வருமானம் தர்ற பட்சத்தில் அந்த கம்பெனியில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்க வந்து இயற்கையாகவே வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி சேல் பண்ணுறாங்க.
ஸோ நம்ம வந்து அந்த கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணி சம்பளம் வாங்குகிறோம் அப்படிங்கும் போது அந்த கம்பெனி இன்னும் அதிகமாக லைஃப் லாங்காக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம தான் வந்து அந்த ப்ராடக்டை நம்ம தான் வந்து அதிகமாக வந்து வாங்கணும். எப்படி நம்ம வெளியே போய் வாங்குகிற ப்ராடக்டை இந்த கம்பெனி கொடுக்குற பொருளை வந்து நம்ம வாங்குறது மூலமாக ஸோ நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வேடலில் சின்ன சின்ன கமிஷன் வந்து கிடைக்குது. அது மூலமாக கம்பெனிக்கும் பார்த்திங்கன்னா ப்ராடக்டை வந்து சேல் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அந்த கம்பெனியும் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறதுனால நிறையா மக்கள் வாங்குறதுனால இந்த கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகி முன்னேறி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த கம்பெனி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால க்ளோஸ் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப நாள் லைஃப் டைம் வந்து இருக்கும். அந்த நம்பிக்கையில் நம்மளும் வந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து என்னோட பதில். ஸோ ஃப்யூச்சரில் வந்து இது மாறுமா மாறாதா அப்படின்றது தெரியல. பட் கண்டிப்பாக மாறும். எல்லாமே நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையில் தான் வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க லைஃப்பை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போ அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு எது போட்டாலும் செட் ஆகலை ப்ரோ, ப்ளீஸ் சொல்லுங்கள் ப்ரோ ப்ளீஸ். அதாவது வந்து நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்து உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் தப்பாக போட்டிருக்கீங்க. அது எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு தடவை வந்து ஒருத்தருக்கு ஐடி போட போகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய மொபைல் நம்பரு, அவங்களுடைய name, initial, date of birth, city, district எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துருப்பீங்க. அந்த யூசர் நேம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த யூசர் நேமில் வந்து நீங்கள் பேர் மட்டும் கொடுக்கக்கூடாது, நம்பர் ஏதாவது கலந்து கொடுக்கணும். இப்போ என்னோடய பேர் சதீஷ் அப்படின்னா சதீஷ் அப்படின்னு மட்டும் நான் யூசர் நேம் கொடுத்தேன் அப்படின்னா என் பேர் மட்டும்தான் சதீஷா, என்னை மாதிரி எத்தனை பேர் சதீஷ்னு பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க ஏற்கனவே வந்து அந்த மாதிரி யூசர் நேமுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஏற்கனவே இருக்கிற யூசர் நேமை வந்து நீங்களும் கொடுத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் சதீஷ் அப்படின்னு என் பேர் அப்படின்னா சதீஷ், என்னோடய ஃபோன் நம்பரில் லாஸ்ட் ரெண்டு நம்பரோ நாலு நம்பரோ இல்லை ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நம்பரோ சதீஷ்னு போட்டு என்னோடய ஃபோன் நம்பர் ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் வந்து சேர்த்து ஆட் பண்ணி நான் ஓகே கொடுத்தேன் அப்படின்னா யூசர் நேம் வந்து செட் ஆகிக்கும். அப்படி ஃபோன் நம்பர் கொடுத்து செட் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது நம்பர் கொடுங்க. ரேண்டமாக ஏதாவது டபுள் ஜீரோ மூணு இந்த மாதிரி ஏதாவது ரேண்டமாக நீங்கள் வாட்டு கொடுங்க. ஸோ யூசர் நேம் வந்து செட் ஆகிக்கும். பாஸ்வேர்டு வந்து செட் ஆகாத காரணம் என்ன அப்படின்னா ஒரு கேபிட்டல் லெட்ரு, ஒரு ஸ்மால் லெட்ரு, நம்பர்ஸு இந்த மூணுமே கலந்து இருக்கணும். சரிங்களா? இப்போ என்னோடய பேரை தான் நான் வந்து பாஸ்வேர்டாக வைக்க போகிறேன் அப்படின்னா என்னோடய பேர் சதீஷ் அப்படின்னா ஃபஸ்ட்டு எஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கேபிட்டலில் இருக்கணும், மீதி எல்லாமே வந்து ஸ்மாலில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ செவன் எயிட் இந்த மாதிரி வந்து நம்பரும் வந்து கொடுத்துருக்கணும். Capital letter, small letter, number இந்த மூணுமே கலந்து நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணால் மட்டும்தான் அது கரெக்டாக வந்து செட் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து இன்கரெக்ட் அப்படின்ற மாதிரி தான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். சரிங்களா? இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். சார், ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் கேன்சல் பண்ணிவிட்டு, அதாவது ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு எப்படி நியூவாக வந்து அந்த மொபைல் நம்பரை வச்சே ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு மொபைல் நம்பரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. பட் அந்த மொபைல் நம்பரை வந்து திரும்ப எரேஸ் பண்ணிவிட்டு, அதாவது டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப அதே மொபைல் நம்பரில் வேறு புது ஐடி போட முடியுமா அப்படின்ற போல் கேட்டிருக்கீங்க.
ஸோ இது வந்து அப்படி பண்ண முடியாது. நீங்கள் ஒரு தடவை ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அவ்வளோதான். சர்வர்லேருந்து அதை நீங்கள் டெலீட் பண்ணவே முடியாது. வேறு ஐடி வேணும் அப்படின்னா நீங்கள் வேறு மொபைல் நம்பரு வேறு ஃபோன் வாங்கி வேறு ஒருத்தவங்க பேரில் தான் நீங்கள் போடணும். ஸோ உங்கள் பேர்லேயே கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பழைய ஐடியில் வந்து உங்களுடைய பேன் கார்டு பேங்க் டீட்டெயிலாம் வந்து கொடுக்கல அப்படின்னா இந்த ஐடியில் வந்து உங்களுடைய நேம்லேயே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு உங்களுடைய பேன் கார்டெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே போட்ட ஐடியில் அது எல்லாமே ஏற்கனவே லிங்க் பண்ணிட்டீங்க. ஸோ இதையும் வந்து நான் புதுசாக ஒரு ஐடி வந்து க்ரியேட் பண்ணி என்னோடய பேங்க் டீட்டெயிலே வந்து நான் லிங்க் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ணக்கூடாது. உங்கள் ஐடி வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அதில் ஏற்கனவே பேங்க் டீட்டெயில் எதுவுமே பண்ணலை, ஐடி மட்டும்தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், வேறு எந்த ஒர்க்குமே அதில் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வேறு ஐடி போட்டு கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களுடைய டீட்டெயில் கொடுத்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அதில் ஏற்கனவே எல்லாமே நீங்கள் கொடுத்துருந்தீங்க, ஆனால் இன்னொரு ஐடியில் வந்து அதே என்னோடய சேம் டீட்டெயிலே கொடுத்து நான் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஏற்கனவே அந்த மொபைல் நம்பர் ஐடி போட்டிங்க அப்படின்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை டெலீட் பண்ணி எதுவும் மாற்றவே முடியாது. அவ்வளோதான், அது போட்டது போட்டது தான், வேறு வழியே இல்லை. நீங்கள் ஒன்று ஒர்க் பண்ணால் அதில் தான் பண்ணணும். இல்லைனா நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஐடி பிளாக் ஆயிராமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இப்போ கமெண்ட்ஸில் வந்து ஒவ்வொருத்தங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே வந்து பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கூட இந்த கமெண்ட்ஸை பற்றி அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவுடன் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.